அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Nowfiq lifestyle. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? முருங்கைக்காய் ஊறுகாவை பல்கான குவான்டிட்டியில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்லேயும் முருங்கைக்காய் மரம் இருக்குது. இது பக்கத்து வீட்டில் இந்த காற்று நாளையில் அடிக்கடி கிளை முறிஞ்சி கீழே விழுந்துறதுனால அவங்களும் நிறைய முருங்கைக்காய் கொடுத்துட்டாங்க. இதை எல்லாத்தையும் என்ன செய்யுதுன்னு பார்த்துட்டு அப்புறம் குழம்புக்காக கொஞ்சம் துண்டு போட்டு எடுத்து வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் ஊறுகாய் பண்ணலான்ட்டு அரிஞ்சு வச்சுட்டேன். அரிஞ்சிட்டு எல்லா முருங்கைக்காவும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு கடுகு, வெந்தயம், மிளகாய் எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஊறுகாவோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கடுகு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஒரு பங்குன்னா கடுகு 2 பங்கு, மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அதோட வெல்லம், புளி, மிளகாய் தூள் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். அது கூட மஞ்சள் தூள். இந்த முருங்கைக்காய் எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுட்டு எண்ணெயில் கடுகு தாளித்து பெருங்காயம் சேர்த்துட்டு அது கூட புளியும் ஊற்றி மிளகாய் தூள், மஞ்சள் தூள் போட்டு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. அது எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே உப்பு சேர்த்து வெல்லமும் சேர்த்து இப்போ வறுத்து வச்சுருக்கிற முருங்கைக்காவும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுடலாம். ஒரு 10-15 நிமிஷம் அந்த புளியிலே நல்லா முருங்கைக்காய் வேக விட்டுருங்க. அப்புறம் பொடிச்சு வச்சுருக்க பொடியை தூவி ஒரு 10 நிமிஷம் கிளறி விட்டு இறக்கணும்னா சூப்பரான முருங்கைக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடும். நல்லா ஆற விட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 6 மாதத்துக்கு கெடாமல் அப்படியே இருக்கும். சேல்ஸுக்கு பயன்படுத்துகிறதா அரை டம்ளர் வினிகர் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.